அனைவருக்கும் மாலை வணக்கம் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வாழை தோட்டத்தை சுத்தம் பண்ண போகிறேன் உறவுகளே. வாங்க, எங்கள் என் கூட வந்து ஒரு ரெண்டு குட்டி பசங்க இருக்கானோ, அவனு தான் இன்றைக்கி வீடியோ எடுக்கிறானோ. யாரும் வீடியோ எடுக்க ஆள் இல்லை உறவுகளே. விவசாய வீடியோ வரலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. விவசாய வீடியோ வந்து எடுக்கிறதுக்கு தம்பி ரெண்டு பேரும் ஹாஸ்டலுக்கு போனதால் வந்து விவசாய விவசாய வீடியோ வந்து போடுறதுக்கு எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இப்போ ரெண்டு குட்டி பசங்க வந்தாங்க, அவங்கள வச்சு தான் உறவுகளே இன்றைக்கி வீடியோ எடுக்கிறேன். இன்றைக்கி நான் இந்த வாழை தோட்டத்தை நம்ம சுத்தம் பண்ணோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்து வாடி. எவ்வளோதான் வந்து மட்டை வந்து சுத்தம் பண்ணாலும் இந்த வாழை தோட்டத்தில் சுத்தமாக வந்து இருக்கவே மாட்டேங்குது உறவுகளே. அதுவும் இல்லாத மழையே மழையே வந்து மழையே பெய்யலையா. சுத்தமாக மழை பெஞ்சதுன்னா ஏர் ஓட்டலாம், ஏதோ வந்து மாசல் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா மழையே பெய்ய மாட்டேங்குது. ஏர் முதல்ல ஓட்டணும் அப்படின்னு பார்த்தா கொள்ளையெல்லாம் வெறும் பில்லாக இருக்கு உறவுகளே, ஒன்றுமே பண்ண முடியல. மழையே பெய்யல. அங்கே கீழெல்லாம் கட்டாதம்மா. மழையே மழையே பெய்யல உறவுகளே. என்னோட உறவுகள் வீட்டிலலாம் இன்றைக்கி என்ன சாப்பாடு மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டு ஃபங்க்ஷனுக்கு போய் வந்தோம் உறவுகளே. காரியத்துக்கு போயிட்டு வந்தோம். ஒரு படையல் ஒன்று, முப்பூச படையல் ஒன்று, ஒரு வளைகாப்பு ஒன்று. இன்னைக்கு ரெண்டு ஃபங்க்ஷன், இன்னைக்கு விசேஷம். இன்னைக்கு அட்டன் பண்ணிட்டு சரி சாயங்காலம் கொல்லைக்கு போயிட்டு வந்துட்டு சரி இந்த வாழை மரத்தை சுத்தம் பண்ணோம் அப்படின்னுட்டு சுத்தம் பண்ணுறோம். வெறும் சருவு தான். எப்போ அந்த சருவை சுத்தம் பண்ண போதும் போதும் ஆயிடும். எவ்வளோதான் அறுத்து அறுத்து போட்டாலும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. பா எறும்பு வர கடிச்சு பிடுங்கி தொலையுது. ஐயோ சாப்பிட்டியாடி நீனு?
ம்
சாப்பிட்டியா?
இன்னும் சாப்பிடல.
ஏன் ஏன் எப்ப என்ன சாப்பிடல?
ஆஹா. அண்ணட்டே கேளுங்க, நான் சாப்பிடவே இல்லை.
ஏன்டா சாப்பிடலாம்? ஆ காரியத்தில் வந்து சாப்பிடலாங்க.
ஆ,
காரியத்தில் வந்து சாப்பிடலாம். சாப்பிட்டியா?
காலேஜில் சாப்பிட்டேன், இங்கே சாப்பிடவே இல்லை.
ஆ காரியத்தில் சாப்பிட்டல, அப்புறம் என்னதான்?
ஆ,
நானும் அங்கே சாப்பிட்டேன்டி.
நானும் இங்கே சாப்பிட்டேன், இங்கே நான் சாப்பிடவே இல்லை.
அதான் நான் தான் காலைல இட்லி சாப்பிட்றான்னா நீ தான் சாப்பிட மாட்டேங்கிறியே.
நானா படையில் போகிறேன்ல.
ஆ எப்படி இந்த ஒரு ஒரு இந்த ஒரு புதையாவது க்ளீன் பண்ணிடலான்னு பாக்குறேன். இதுலயே எம்மா இருக்கு படுறா தம்பி.
ம் ம்.
இல்ல இந்த இந்த மாதிரி இப்ப அது அது இது இப்ப எடுக்க முடியலன்னு தானே இப்ப அவன்கிட்ட ஒப்படைச்சேன். அதான் அதான் எப்பா இன்றைய வேலை இதுதான் உறவுகளே. இந்த வாழை மரம், நான் அந்த வாழை மரம், அந்த வாழை மரம் இது எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணணும். இது ஃபுல்லாவே இன்னைக்கு அவ்வளோதான். அப்புறம் பசங்க வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு வர நேரம் ஆயிடுச்சு உறவுகளே. அவங்கள எவ்வளோ நேரம் பிடிச்சி வச்சிருக்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம். என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.